சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் சுபான்ஷு சுக்லாவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில் இந்தியா, ஹங்கேரி, போலந்து மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களை ஏற்றிச் சென்ற விண்வெளி பயணத்தின் வெற்றிகரமான ஏவுதலை வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய விண்வெளி வீரர் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை பெறவுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், அவர் நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் விருப்பங்கள், நம்பிக்கைகள் மற்றும் அபிலாஷைகளை தன்னுடன் சுமந்து செல்வதாகவும் கூறியுள்ளார். அவருக்கும் மற்ற விண்வெளி வீரர்களுக்கும் வெற்றி கிடைக்க வாழ்த்துவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளிக்கு செல்லும் பயணம் ஒரு சிறந்த பயணம் என்றும் தன் தோளில் மூவர்ண கொடி உள்ளது என்றும் டிராகன் விண்கலத்தில் இருந்து சுபான்ஷு சுக்லா தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மனித விண்வெளி திட்டத்தில் பல வருடங்களுக்கு பிறகு நாம் மீண்டும் விண்வெளியை அடைந்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு இந்தியரும் இந்த பயணத்தின் பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் சுபான்ஷு சுக்லா குறிப்பிட்டுள்ளார். அவசர நிலை என்பது காங்கிரசின் அதிகார வேட்கையால் தூண்டப்பட்ட அநீதியின் சகாப்தம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், அவசர நிலை என்பது ஒரு தேசிய தேவை அல்ல என்றும் மாறாக காங்கிரஸ் மற்றும் ஒரு தனி நபரின் ஜனநாயக விரோத மனநிலையின் பிரதிபலிப்பாகும் என்றும் தெரிவித்துள்ளார். அவசர நிலையின் போது பத்திரிகை சுதந்திரம் நசுக்கப்பட்டது, நீதித்துறையின் கைகள் கட்டப்பட்டன, சமூக ஆர்வலர்கள் சிறையில் தள்ளப்பட்டனர் என்று அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் சர்வாதிகாரமாக மாறும்போது அதை வேரோடு அகற்ற மக்களுக்கு வலிமை உள்ளது என்பதை இந்த நாள் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது என்றும் ஷா கூறியுள்ளார். இந்த போராட்டத்தில் தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களுக்கும் அமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். அவசர நிலையின் போது பல்வேறு புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட்டதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் வி ஹண்டே குறிப்பிட்டுள்ளார். அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட போது நிலவிய சூழல் குறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அரசு கைது செய்யலாம் என்ற சூழல் நிலவியதாக கூறினார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவசர நிலை அமல்படுத்தப்பட்டதற்கு பின்னால் இருந்த அதே சர்வாதிகார மனநிலையை காங்கிரஸ் கட்சி தற்போதும் தொடர்வதாக பாஜக தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் சட்டம் ஒழுங்கு நிலைமை அவசர நிலையில் இருந்த நிலையிலேயே தற்போது உள்ளது என்றார். ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு வரையிலான இருபத்தோரு மாத அவசர நிலையின் போது எதிர்க்கட்சித் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர் என்ற ஜே பி நட்டா, பத்திரிகைகள் தணிக்கை செய்யப்பட்டு பிரதமர் இந்திரா காந்தியால் சிவில் உரிமைகள் இடைநிறுத்தப்பட்டன என்று கூறினார். ஜனநாயகத்தை பாதுகாக்க தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய ஜே பி நட்டா, இது இந்திய ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு அத்தியாயம் என்று கூறினார்.
வேலூரில் பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாயில் தரைத்தளம் ஏழு தளங்களுடன் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. மேலும் சேர்க்காட்டில் தாலுகா மருத்துவமனை, ஒன்பது அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் முதலமைச்சர் காணொலி மூலம் திறந்து வைக்கிறார். பாஜக கூட்டணியை சிதைக்க வேண்டும் என்பதில் திமுகவினர் கண்ணும் கருத்துமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அது நிச்சயமாக நடக்காது என்றும் தங்கள் கூட்டணி உறுதியானது, இறுதியானது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மிசா தியாகிகளுக்கான பொன்விழா நிகழ்ச்சி சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ஜம்முவில் உள்ள தாவி ஆற்றில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது வெள்ளத்தில் நடு ஆற்றில் சிக்கி தவித்த ஒருவரை பேரிடர் மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டனர். ஜம்முவில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள தாவி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதில் மேம்பாலத்தின் கீழே ஒருவர் நடு ஆற்றில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து வந்த மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மேம்பாலத்தின் மேலிருந்து தொங்கும் ஏணியை கொண்டு கீழே இறங்கி அவரை பத்திரமாக மீட்டனர்.